Hi hello guys, priyamaniயோட video வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைரலாக வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மைதன் அப்படின்ற ஒரு படத்தோடைய audio launchக்காக boney kapoor, priyamani எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு audio ஃபங்க்ஷன் வந்து கலந்துருப்பாங்க. அப்போ வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டு இருப்பாங்க. அந்த ஃபோட்டோ ஷூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா boney kapoor அவங்க priyamaniயை வந்து கைப்பிடிச்சி இழுத்து இந்த பக்கம் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரியும் அவங்க மேலே தகாத முறையில் டச்சிங்கில் வந்து வீடியோ ஃபோட்டோவோ எடுத்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் இப்போ கொஞ்சம் viral ஆகிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி மாற்றின ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் கேப்சர் ஆனதால் கொஞ்சம் எங்கே அவங்க அசௌகரியத்தில் இருந்தாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா viral ஆக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் priyamani பாலிவுட்டில் வந்து நடிக்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் டைம் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஜவான்ன்ற படத்தை நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கேமியோ ரோலையும் நடிச்சிருக்காங்க. பட் இந்த audio ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாத மாதிரி ஒரு ஜோன்குள்ளே நின்று அவங்க ஃபோட்டோ தான் எடுத்துக்கிறாங்களோ அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா boney kapoor பண்ண மாதிரி இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு அசௌகரியத்தை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது viral வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. audio ஃபங்க்ஷன் நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. பட் இந்த ஒரு விஷயம் வந்து பெருசாக இன்னும் நம்ம எடுத்துக்கலனாலும் பட் நெட்டிசன்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைரலாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் வைரலாகவும் மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் priyamani நிறைய ஷோஸில் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்டாக ட்ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு ஷோவில் நிறைய ஷோஸ் வந்து பண்ணிக்கிட்டும் ரீச் ஆகும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பாலிவுட்டில் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தன்னை மார்க்கெட்டிங் அதிகப்படுத்திக்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை வந்து viral படுத்திட்டு இருக்காங்க priyamani அப்படின்ற விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேரால் வந்து கொஞ்சம் பரப்பப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த விஷயத்தில் இந்த ஒரு விஷயம் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பட் செலிபிரிட்டிஸ் எது பண்ணாலும் நல்லா பெருசாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நெகட்டிவாக பண்ணிட்டாங்க அப்படின்னா சொல்லவே தேவையில்ல. இதோட டபுளாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இம்பாக்டை கிரியேட் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா boney kapoor இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் viral வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்விட்டர்லையும் சோஷியல் மீடியாவிலும் viral ஆகி வந்துட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்னன்ற விஷயத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதை தவிர வேறு ஏதாச்சும் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டாலும் தாராளம் உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அந்த ஒரு கண்டென்ட்டை நான் பேசுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். இதே மாதிரி நல்ல வீடியோவில் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you, bye.